Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். அறநெறி நிலைப்பாடு. மற்றவர்கள் உங்களை விமர்சிக்கும் போது உங்கள் பலங்களை நினைத்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை புகழும் போது உங்களின் பலவீனத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமிச்சாங்க. Thank you Dinesh. ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு பையன். அந்த பையன் வந்து பயங்கர திறமைசாலி. எதுல திறமை திறமைசாலி? வாள் வீச்சுல ரொம்ப திறமைசாலி. அவர் அடிச்சுக்க யாருமே முடியாது. அவர்கிட்ட யாருமே எதிர்த்து நின்று போட்டி போட்டாலும் ஜெயிக்க முடியாது. ஆனா எப்பொழுதுமே அவர் வந்து வாள் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு நாள் அவர் வாள் பயிற்சி பண்ணும்போது ஆஹ் ஒரு எலி வந்து குறுக்க ஓடி இருக்கும். எலி குறுக்கணும்னு என்னது இந்த எலி குறுக்க ஓடுன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, வாள் எடுத்து எலிய அடி பண்றாரு. அடிச்சோடனே எலி வந்து தப்பிச்சு ஓடிடுது. இவருக்கு என்னடா, என்னை கண்டு யாருமே ஒரு எதிரி கூட நிக்க மாட்டான், என்னோட வாளுக்கு வந்து எல்லாருமே பயந்து போவாங்க, இந்த எலி எனக்கு இப்படி சாக்காட்டுதேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, பல ஆங்கிள் இருந்து அந்த எலியை வந்து ட்ரை பண்றாரு அடிக்கிறதுக்கு. எது பண்ணியும் அந்த வாளுக்கு வந்து அந்த எலி சிக்கவே இல்லை. இந்த இளவரசர் ரொம்ப சோகமாயிடுறாரு. அப்புறம் இளவரசர் ரொம்ப சோகமா உட்காந்துக்க பார்த்து ராஜா கேட்டாரு, ஏன் தம்பி, ஏன் இளவரசரே நீங்க இப்படி வந்து சோகமா இருக்கீங்க, என்ன நடந்தது அப்படின்னோடனே, என்னோட வாள் பத்தி உங்களுக்கு தெரியும்ல, என்னோட வாழ்வீச்சு நான் எவ்வளவு திறமையான தெரியும். ஆமா, உன்னோட வாழ்வீச்சுக்கு நிகர் யாருமே இல்லை, யாருமே உன் முன்னாடி வந்து சண்டை போட முடியாது, நீ அவ்வளவு திறமை, அதுல வந்து எனக்கு எந்த சந்தேகம் இல்லை, நீ ஏன் கவலையா இருக்க அப்படின்னு கேட்டோடனே அவர் வந்து, இல்லை, என்னோட வாளுக்கு வந்து எதிரிகள் யாருமே வந்து நிக்க மாட்டாங்க, என்னோட போட்டி போட்டவங்க எல்லாமே தோத்து போயிருக்காங்க, ஆனா நான் வந்து பயிற்சி பண்ணும்போது ஒரு எலி வந்து குறுக்க ஓடுச்சு, அந்த எலியை என்னால வந்து என்னோட வாழ்நாள அடிக்க முடியல, எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்னு அரசரே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அரசர் சிரிச்சுட்டு, ஓ இதுதான் நான் மேட்ரு, நீ இதுக்கு எதுக்குங்க இளவரசர் இவ்வளவு கோச்சுக்கிறீங்க, இதுக்கு நம்மளோட பூனை இருக்குல்ல, பூனையை விட்டா எலியை புடிச்சிருது அப்படின்னு. ஓ அவ்வளவுதானா அரசரே அப்படின்னா, ஆமா இளவரசரே அவ்வளவுதான் அப்படின்னோடனே, சரி வா வா பூனையை புடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அரண்மனையில இருக்க நாலஞ்சு பூனையை புடிச்சிட்டு வராங்க. பூனையை புடிச்சிட்டு வந்தோடனே புட்டா அது வந்து எலியை வந்து பிடிக்க முடியல, எலி வந்து தப்பிச்சு ஓடிடுது. இது என்னடா நாலு பூனை விடுறோம், நாலு பூனையுமே பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சீரியஸ் பிரச்சனையாயிடுது. இப்ப யாரெல்லாம் பூனை வச்சிருக்காங்க பூனையெல்லாம் கொண்டு வாங்க, எப்படியும் அந்த எலியை பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற பூனையெல்லாம் கொண்டு வராங்க. இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுல இருந்து எல்லார் வீட்டுல இருந்து பூனை வருது. ஆனாலும் அந்த எலியை பிடிக்க முடியல. சரி, நம்ம நாட்டு பூனை ஒண்ணுமே சரியில்லை, வெளிநாட்டுல இருந்து வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்றாங்க. ஐ மீன் தூது அனுப்புறாங்க. ஜப்பான் நாட்டு பூனை, பா பர்ஷியன் கேட்ஸ், என்னெல்லாம் காட்டுக்க எல்லா விதமான பூனை வருது. ஒன்னெல்லாம் பெருசு பெருசா அப்படியே பார்த்தீங்கன்னா புலி மாதிரி பெரிய பெரிய பூனையெல்லாம் வருது. எந்த பூனை வந்தாலுமே இந்த எலியை பிடிக்கவே முடியல. இது வந்து பெரிய நாட்டு பிரச்சனையா ஆயிருது. இந்த ஒரு எலியை வந்து இப்படி தண்ணி காட்டுது, என்ன பண்ணியும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா இருக்கும்போது அந்த வழியா வந்து காவலாளி போயிட்டு இருந்தாரு. இந்த காவலாளி போட்டு, என்னப்பா நீ பாட்டு கண்டுக்காம போயிட்டு இருக்க அப்படின்னு, இல்ல என்னமோ ஊர்ல பிரச்சனைன்னு பேசிக்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு. என்ன நீ என்ன பிரச்சனை இல்ல தெரியலன்னு சொல்ற, ஊரே அல்லோலப்பட்டு கிடக்கு, இந்த எலியை பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு நாங்க வெளிநாட்டுல இருந்து எத்தனை பூனை எல்லா பூனையும் கொண்டு விட்டோம், ஆனாலும் இந்த எலியை பிடிக்க முடியல, நீ என்ன உண்மை கண்டுக்காம போற அப்படின்னு. இந்த எலி பிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமா, இதுக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பூனை வருதா, அதெல்லாம் தேவையில்லைங்க ராஜா, என்னோட எலி என்னோட பூனை கொண்டு விடுறேன் அது பிடிச்சிரும் அப்படின்னு. அது எப்படி உன்னோட பூனை அவ்வளோ திறமைசாலி அப்படின்னோடனே, என் பூனை அவ்வளோ திறமைசாலிலாம் இல்லை, ஆனா உறுதியா என்னோட பூனை வந்து பிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சரி உன்னோட பூனையை கொண்டு வாங்குறாங்க. அவர் அடுத்த நாள் அவரோட பூனையை கொண்டு வர்றாரு. பூனை கொண்டு விட்டு ஒரு சும்மா ஃபியூ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல அந்த எலியை பிடிச்சிருது. எலியை பிடிச்சோடனே இவங்க எல்லாம் அப்படியே பயந்து வியந்து பாக்குறாங்க, என்ன இவ்வளோ திறமையான பூனை எங்க காவலாளி வீட்டுல இருக்கு, ஆனா என்கிட்ட அந்த பூனை இல்லையே, என்ன ட்ரைனிங் பா கொடுக்குற, நீ எப்படிப்பா அதை வளர்த்த அப்படின்னு கேக்குறாங்க. அவரு காவலாளி, நான் எந்த ட்ரைனிங்லாம் எந்த இதுவுமே நான் சொல்லி கொடுக்கல, அது பாட்டுக்கு இருக்கும், நான் பாட்டுக்கு இருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னோடனே, அப்புறம் எப்படி இந்த பூனை மட்டும் பிடிச்சது அப்படின்னோடனே, என் பூனைக்கு நான் என்ன நேரம் பார்த்தாலும் சோறுலாம் போட மாட்டேன், எப்பயாவது ஒரு நேரம் தான் போடுவேன், அதனால அது எலியை பார்த்தா பிடிச்சி சாப்பிடும், அதுதான் அதுக்கு சாப்பாடு, அதனால நான் பெருசா அதை கண்டுக்க மாட்டேன் அப்படின்னோடனே அப்புறம் ராஜாவுக்கு புரிஞ்சுது என்னன்னா, அவங்க அரண்மனையில் இருக்கிற பூனை பூரா கொளுத்து பாலும் சாதமும் வாட்டவர் எல்லாம் போட்டு அப்படியே கொழு கொழுன்னு இருக்கு. வெளிநாட்டுல இருந்த பூனை எல்லாருமே வந்து நல்லா கொழு கொழுன்னு வச்சனால அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இல்லை ஒரு எலியை பிடிக்கணும்னு. இந்த கதை எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னா, எங்க தோட்டத்துலயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. பாத்தீங்கன்னா நிறைய பெருச்சாளி எலி வந்து எங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. சரி கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பூனை கொண்டு புடிச்சு போட்டோம். அந்த பூனை வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா கம்ப்ளீட்டா எலி இல்லை, எலியே இல்லை, சுத்தமாவே இல்லை. நாங்க ஹாப்பியா இருந்தோம். ஆனா இந்த ரெண்டு மூணு பூனை என்ன பண்ணுச்சுன்னா அது அப்படியே பெருக்கி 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 அதோட பாப்புலேஷன் ஜாஸ்தியாச்சு. அதோட பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆனோடனே எங்க தோட்டத்துல என்ன பிரச்சனை வந்துன்னா, நாங்க வந்து புறா வளர்த்துட்டு இருந்தோம். இது என்ன பண்ணும், வேட்டைக்கெல்லாம் போகாது. ஆனா நாங்க சாப்பாடு ரொம்ப போட மாட்டோம். ஏன்னா எங்க தோட்டத்துல இருக்கவங்க சொன்னாங்க, மேடம் இதுக்கு வந்து நிறைய சாப்பாடு போடாதீங்க, போட்டீங்கன்னா எலியை பிடிக்காது, இது வந்து சோம்பேறித்தனமா இருக்கணும். ஸோ நாங்க வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ரேரா கொஞ்சமா பால் ஊற்றி கொஞ்சோண்டு சோறு மட்டும் தான் வைப்போம், வேற எதுவும் பண்ண மாட்டோம்.
ஆனா என்னாச்சு, நாங்க வந்து புறா ஓட்டுருந்தோம். இந்த புறா வந்து அந்த ஏரியால தான் வச்சிருந்தோமா, இது என்ன பண்ணும், புறா புடிச்சு புடிச்சு சாப்பிடும். கோழி குஞ்சு விட்டா கோழி குஞ்சு புடிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்து எலி பெருக ஆரம்பிச்சிருச்சு. பூனை வந்து நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்துச்சு. ஸோ இதே பிரச்சனை எங்களுக்கும் இருந்துச்சு. இப்போ வந்து பூனை பாப்புலேஷன் நாங்கள் குறைச்சிட்டோம். பூனையை கொண்டு போய் வேற பக்கம் நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போ அந்த தொல்லை இல்லை. ஸோ என்ன அந்த கதையிலேருந்து முக்கியமான விஷயம் அப்படின்னா, நமக்கு பசி இல்லாம இருந்தா நமக்கு தேடல் இருக்காது. குழந்தைங்களுக்கும் மூணு நேரமும் நம்ம சாப்பாடு போட்டு வேணுங்கிறது எல்லாம் கொடுத்து அவங்கள யோசனை பண்ணாமே வச்சிருந்தோம் அப்படின்னா அவங்க தேவைக்கு கூட அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன, அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ண கூட அவங்களுக்கு திங்க் பண்ண தெரியாத ஒரு மண்டு ஒரு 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 முட்டாள் சமுதாயத்தை நம்ம உருவாக்கிறோம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குழந்தைங்களுக்கு பசி தெரியணும், தேடல் இருக்கணும். இது நீங்க கண்டிப்பா பாத்துக்கணும். நமக்கும் என்ன பார்த்தாலும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் சுகமா இருக்க இருக்க தேடல் இல்லாம இருக்கும். தேடல் இல்லாம இருந்தா என்ன ஆகும், மூளை வளர்ச்சி இருக்காது, அல்சைமர்ஸ் டிசீஸு, மறந்து போறது, எல்லா பிரச்சனையும் நமக்கு வரும். தேடல் வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் குறை வீட்டுல குறையான விஷயங்கள் இருந்தா தான் நம்ம அதை தேடி நடந்து போவோம். ஓகேயா?